1.5 கோடி ரூபாய் நிலுவை இருக்குதுன்னு இவரு சொல்றாரு பாத்தீங்களா. முதல்ல அதை நான் நேத்தே நான் மறுத்திருக்கேன். நான் 1.5 கோடி ரூபாய் நிலுவை இல்லாம இல்லை. ஏன்னா அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நாங்கள் பேசும் பொழுது இமீடியட்டா அவங்க செக் பண்ணி சார் அந்த மாதிரி இல்லை சார், எவ்ரி 6 months once நம்மளுக்கான இதை நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்க யாராச்சும் வந்து அரைக்குறையா சொல்லிட்டா தயவு செஞ்சு அதுல வந்து முழுமையா அதை யாரும் இது பண்ணாதீங்க.
நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, நிறைய பொய்யும் சொல்றாங்க. நாங்க பாரதிய ஜனதா கட்சி 3 நாட்களாக அமைச்சர்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னாங்க, BSNL நிறுவனம் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துக்கும் கல்வித்துறைக்கு இன்டர்நெட் கொடுக்குறாங்க, நீங்க சர்வீஸ் வாங்குறீங்க. 3 மாத காலமாக உங்களுக்கு பில் கட்டாதனால சர்வீஸ் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அதனால மாணவர்கள் பாதிக்கிறாங்கன்னு சொன்னோம். அந்த மாதிரி இல்லவே இல்லைன்னாங்க. நாங்க லெட்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணோம் பாருங்க இந்த மாதிரி இருக்குன்னு. அது முதல்லயே கட்டியாச்சு, பொய் சொல்றாங்க. நாங்க நேத்து மறுபடியும் ஒரு லெட்டர் பாருங்க, நேத்து தான் நீங்க கட்ட சொல்லி ஆர்டரே போட்டிருக்கீங்கன்னு. அதுல அமைச்சர் அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல முன் வச்சிருக்கிறாங்க. ஒன்று, மத்திய அரசு நேற்று கொண்டு வந்திருக்கக்கூடிய கிளாஸ் 8ஆம் கிளாஸ் டிடென்ஷன் பாலிசின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 5ஆம் வகுப்புல ஒரு மாணவன் மாணவி அந்த பரீட்சையில ஃபெயில் ஆகும் பொழுது 2 மாதம் கழித்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அதுலயும் அவங்க ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க ஹோல்ட் ஆவாங்க அந்த கிளாஸ்ல. அதே போல 8வதுல அந்த பரீட்சையில அவங்க ஃபெயில் ஆகுறாங்கன்னா 2 மாதம் கழித்து நடத்தப்படக்கூடிய தேர்வுல மறுபடியும் ஃபெயில் ஆனாங்கன்னா அவங்க ஹோல்டு பண்ணுவாங்க. இது வந்து டிடென்ஷன் பாலிசி அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது புதிய கல்விக் கொள்கை 2019-20 கொண்டு வரும் பொழுதே இந்த பாலிசியை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம பரீட்சை நடத்துறதே 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் இல்ல, 5ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ் தான் நடத்துவோம் அப்படின்னு அந்த பாலிசி பிரிஸ்கிரைப் பண்ணாம இருந்தாங்க. நேத்து மத்திய அரசு MHRD அந்த பாலிசியை பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அதற்கு தமிழக அரசு தன்னுடைய விரோதத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். நாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மத்திய அரசை பொறுத்தவரை எல்லா இடத்திலும் குவாண்டிட்டி இருக்கணும், குவாலிட்டி இருக்கணும். எல்லா குழந்தைங்களும் படிக்கணும், தங்குதடை இல்லாம. அதே நேரத்துல எஜுகேஷனும் குவாலிட்டியா கொடுக்கணும். ஆசிரியருக்கு நீங்க ஒரு கட்டாயம் வைக்கணும் இல்லைங்களா? ஆசிரியர் ஒழுங்கா பாடம் நடத்துறாங்களா நடத்தலையா, மாணவன் ஒழுங்கா படிக்கிறாங்களா படிக்கல, இரண்டும் தான் ஒரு கல்வி திட்டத்தை நீங்க சரியா சமமா பாக்குறீங்கன்னா இரண்டையும் பார்க்கணும். சோ மத்திய அரசை பொறுத்தவரை இன்னைக்கு சொல்றாங்க, 5ஆம் கிளாஸ்ல ஃபெயில் ஆன பிறகு அவங்களுக்கு 2 மாசம் இன்டென்சிவ் கோச்சிங் கொடுத்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அதுல ஃபெயில் ஆனாங்க அப்படின்னா அந்த கிளாஸ்ல ஹோல்ட் ஆயிக்குவாங்க, அவங்களுக்கு மறுபடியும் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கல்வியை பொறுத்தவரை தரத்தை உயர்த்திக்கிட்டே வரணும், அதே நேரத்துல ஒரு குவாலிட்டியை மீட் அவுட் பண்ணணும். இன்னைக்கு தமிழகத்தை பாருங்க, நம்ம எங்க இருக்கோம்னு பாருங்க. நேஷனல் லெவல்ல 2018 ஏசர் ரிப்போர்ட், ஏசர் ரிப்போர்ட்ங்கிறது இந்தியா முழுவதுமே ஒரு மாணவனுடைய கல்வி தரத்தை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு சர்வே. 22% தமிழ்நாடு, நான் சொல்றேன் 2018 ஒரு ஒரு ஆண்டா வர்றேன். 2018 3ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்களுக்கு 22% குழந்தைங்களுக்கு தான் பேசிக் சப்ராக்ஷன் தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு தெரிஞ்சது.
கேரளா தான் ஹையஸ்டா இருந்தாங்க. 45% குழந்தைகள் 3ஆம் கிளாஸ்ல பேசிக் சப்ராக்ஷன் போடுவாங்க. இதே வந்து இந்திய அளவுல பார்க்கும்பொழுது தமிழகத்தினுடைய ஆவரேஜ் விட இந்தியா வந்து இந்தியாவுடைய ஆவரேஜை விட தமிழ்நாடு குறைவா இருந்துச்சு. அதே மாதிரி இந்திய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் 56% குழந்தைங்களுக்கு ஒரு 3 டிஜிட் நம்பரை சிங்கிள் டிஜிட் நம்பரா டிவைட் பண்ண முடியல. 5ஆம் கிளாஸ்ல 72% குழந்தைங்களுக்கு டிவிஷன் தெரியல. 3ஆம் கிளாஸ்ல 80% குழந்தைங்களுக்கு சப்ராக்ஷன் தெரியல. சோ இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இந்தியாவை பொறுத்தவரை கல்வி தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே 2021. இந்த நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல மட்டும் தமிழ்நாடு குழந்தைங்களுடைய விட அதிகம். கிளாஸ் 3, கிளாஸ் 5, கிளாஸ் 8, கிளாஸ் 10 எல்லாத்துல கூட நம்ம நேஷனல் ஆவரேஜ் கீழே இருக்கும். கிளாஸ் 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறவங்க வெறும் 2% மட்டும்தான் சயின்ஸ்ல ப்ரொஃபிஷியன்டா இருக்காங்க. 8% மட்டும்தான் மேக்ஸ் சயின்ஸ்ல என்ன லேர்னிங் அவுட்கம் சதவீத குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அவுட்கம் இருக்கு. 2026 NCERT survey பாத்தீங்கன்னா ஃபவுண்டேஷனல் லேர்னிங் ஸ்டடியில 3ஆம் கிளாஸ்ல பாதி பேர்த்துக்கு தமிழை சரியா படிக்க தெரியல. 3ஆம் கிளாஸ்ல 20%க்கு, அதாவது 5ல ஒருத்தருக்கு வந்து தமிழ் நம்முடைய தாய்மொழியில ப்ரொஃபிஷியன்சி இல்ல. இது தமிழ் மொழி தான் கடைசியா இருக்கு. ஒரு மலையாளமோ ஒரு தெலுங்கோ ஒரு கன்னடமோ பார்க்கும் பொழுது குறிப்பா இந்த 3ஆம் கிளாஸ் குழந்தைங்க எடுத்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபிஷியன்சி மதர் லாங்குவேஜ்ல குறைவா இருப்பது நம்முடைய தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு. அதே போல மேக்ஸ், அதே போல சயின்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. சோ எதற்காக இதை நான் படிக்கிறேன் அப்படின்னாங்க, இது அரசுக்கு ஒரு கட்டாயம் இருக்கு. தமிழ்நாடு அரசு அமைச்சருக்கு ஒரு கட்டாயம் என்னன்னா, நான் குழந்தைங்க எல்லாத்தையும் கிளாஸ் ரூம்ல உட்கார வச்சேன், நான் அப்படியே பாஸ் பண்ண வச்சேன், 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அனுப்பிட்டேன். இது சொல்வது பெருமையாக இருந்தாலும் கூட அது 1980ல தேவைப்பட்டுச்சு. எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணுங்கிறது 80. இன்னைக்கு 2000ல எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணும், படிக்கணும். 2024ல எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணும், ஒரு பேசிக்கா படிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதனால் இன்னைக்கு கல்வியை பொறுத்தவரை கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. மாநில அரசை பொறுத்தவரை நாங்க அதை நடைமுறைப்படுத்தல அப்படின்னா அவங்க படுத்தாம இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா மத்திய அரசை பொறுத்தவரை இது ஒரு காரணத்திற்காக கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அகில இந்தியாவாக இருந்தாலும் சரி, குறிப்பாக லேர்னிங் அவுட்கம் ப்ரொஃபிஷியன்சி அது வந்து தாய்மொழியிலிருந்து, ஆங்கிலத்திலிருந்து, கணக்கிலிருந்து, சயின்ஸ்ல இருந்து, விஞ்ஞானம் எல்லாத்துலயும் கூட இன்னைக்கு லேர்னிங் அவுட்கம் ப்ராப்ளம் இருக்கு. இதற்கு ஒரு அமைச்சர் வந்து அட்டென்ஷன் கொடுக்கணுமோ தவிர, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர் நண்பர்கள் முன்பு எங்களுக்கு பணம் கம்மியா கொடுத்தாங்க, அதனாலதான் இன்டர்நெட் பில் கட்டல அப்படின்னு இந்த கதை. டாக்ஸேஷன் நாங்க அதிகமா கொடுத்தோம், டாக்ஸ் கொஞ்சம் எங்களுக்கு கம்மியா திருப்பி தர்றாங்க, இன்டர்நெட் பில் கட்டுறதுக்கு. அவங்க இன்டர்நெட் பில் மட்டும் கட்டாம இருந்தா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்னைக்கு நாங்க உண்டியல் போராட்டம் நடத்துவதாக முடிவு செஞ்சிருந்தோம். நம்முடைய தொண்டர்கள்லாம் பப்ளிக்ல போய் உண்டியல் வச்சு மக்கள்கிட்ட இருந்து பணம் வசூல் பண்ணி அரசு கஜானா கட்டி இதன் மூலமாக நாச்சு நம்முடைய குழந்தைகளுடைய படிப்பு தடைபடாம இன்டர்நெட் பில் கட்டுங்க. ஆனா நேத்து அவங்க இன்டர்நெட் பில் கட்டுனால இன்னைக்கு நாங்க மக்கள்கிட்ட போய் உண்டியல் கொடுத்து உண்டியல்ல பணம் போட்டு அரசை காப்பாத்தணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நாங்க போல வேகமா அதை வரத்தான் போகுது. அதை நீங்களும் தமிழ்நாட்டுல பார்க்கத்தான் போறீங்க. சோ இதையும் பத்திரிகை நண்பர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.